ஓகேங்க சார். உங்களுடைய பார்வையில் வந்து காதல் திருமணம் செய்கிறது வந்து சரியா?
இப்போ என்னுடைய பார்வையில் காதல் திருமணம் செய்வது சரியா அப்படின்னா, பொதுவாக காதல்னா என்ன அப்படின்னு இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேணும். காதலுங்கிறது இந்த இடத்துல வந்து இயல்பாக வரக்கூடிய விஷயம். அது வந்து மனம் சார்ந்த விஷயம். மனம் ஒத்துப்போனால் காதல் வருது. இதுக்கு வயது வரம்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா வயது வரம்பு கிடையாது. இது எந்த வயதில் வேணாலும் வரலாம். அப்படிங்கும்போது காதல் என்பது இந்த இடத்துல இயல்பு தான். சரி, இது எப்படி கையாள வேணும் அப்படின்னா, இது காதலிச்ச பிறகு பெரியவங்களுடைய கவனத்துக்கு வந்து கொண்டு போகணும். பெரியவங்களுடைய சம்மதத்தின் அடிப்படையில் வந்து திருமணத்தை வந்து பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். ஏன் பெரியவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து உறவு முறைங்கிறது ரொம்ப மிக சிறப்பாக போற்றப்படுது. ஏன் அப்படின்னா, உறவு முறைக்கு தகுந்த மாதிரி கடமைகள் இருக்குது, கட்டுப்பாடுகள் இருக்குது, நியதி இருக்குது, அதுக்குண்டான செயல்பாடெல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இடத்துல இது எல்லாத்தையும் பார்க்க வேணும். ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்து அவங்களுடைய மகன் மகள் இந்த வகையில் வந்து கடமைப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மகன் மகளுக்கு அப்பா அம்மாவும் கடமைப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுடைய சம்மதத்தின் அடிப்படையில் திருமணம் செய்வது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை கோணமும். அது மாதிரி பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தின் அடிப்படையில், அது இல்லாமல் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையில் நம்ம திருமணத்தை பண்ணும் பொழுது அந்த ஆசீர்வாதமே அவங்களுடைய நல்ல நிலைக்கு அந்த தம்பதியினரை வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா, இந்த இடத்துல ஆசீர்வாதங்கிறது நாம் வந்து அதை பார்த்து உணரக்கூடியது இல்லை, அது வந்து உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடியது. அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அவங்களுடைய ஆசீர்வாதமே போதும், அது வந்து நம்மளுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லா விதத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படின்னா இந்த இடத்துல திருமணம் ஆனதிலிருந்து இறப்பு வரைக்கும் நிறைய விஷயத்துக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து காதலுங்கிறது இயல்பு தான். ஆனால் அதை காதலித்த பிறகு அதை பெரியவங்களுடைய கவனத்தை கொண்டு போய் அதன் அடிப்படையில் வந்து திருமணம் செய்தால் சிறப்புங்கிறது தான் என்னுடைய பார்வை கோணமும்.